வணக்கம் நண்பர்களே, இது ஆன்மீகமும் ஜோதிடமும். இன்றைய பதிவிலே என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஒருவருடைய ஜாதகத்திலே பலவிதமான தோஷங்கள் உண்டு. நம் எல்லோருக்கும் பெருவாரியானவர்களுக்கு தெரிந்திருப்பது செவ்வாய் தோஷம்தான். திருமண தடைக்கு முதலில் காரணமாக இருப்பது செவ்வாய் தோஷம்தான். செவ்வாய் தோஷம் மட்டும்தான் தோஷமா என்றால் இல்லை. காலசர்ப்ப தோஷம் இருக்கிறது, புத்திர தோஷம் இருக்கிறது, மாங்கல்ய தோஷம் இருக்கிறது, கலஸ்தர தோஷம் இருக்கிறது, இப்படி பல தோஷங்கள் இருக்கிறது. இன்றைய பதிவிலே மிக மிக முக்கியமான கால சர்ப்ப தோஷத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். பெயரிலேயே தெரிகிறது, சர்ப்பம் என்றால் பாம்பு. இரு சாயா கிரகங்களான ராகு கேது அவற்றின் பிடியிலே மற்ற கிரகங்கள் சிக்கிக் கொண்டிருப்பதைத்தான் கால சர்ப்ப தோஷம் என்று சொல்கிறோம். அதாவது காலனான ராகுவிற்கும் சர்ப்பமான கேதுவிற்கும் இடையில் மற்ற 7 கிரகங்களும் சிக்கிக் கொண்டிருப்பதைத்தான் கால சர்ப்ப தோஷம் என்று சொல்கிறோம். மற்ற தோஷங்களுக்கு எளிதாக ஒரு பரிகாரம் சொல்லிவிட முடியும். கால சர்ப்ப தோஷம் எத்தனை நாள் என்று அறுதியிட்டு கூற முடியாது. கால சர்ப்ப தோஷம் என்பது ஜென்ம ஜாதகத்திலேயே இருந்து உடனிருந்தே நமக்கு சில பல இடையூறுகளை கொடுத்து கொண்டிருக்கும். கால சர்ப்ப தோஷத்திலே ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது என்றால் அந்த குழந்தை கொஞ்சம் மந்தமான குழந்தையாக, கொஞ்சம் சுகவீனம், பிறக்கும் போதே ஒரு காம்ப்ளிகேட்டடான டெலிவரியாக தான் இருக்கும். பிறவியே கொஞ்சம் சிக்கலான பிரசவத்தில் பிறந்து கொஞ்சம் அதிர்ஷ்டம் குறைந்து அந்த குழந்தை சரியான ஒரு படிப்பு, சரியானதொரு வேலை, சரியான ஒரு குடும்ப பின்னணி, பொருளாதார தன்னிறைவு இதெல்லாம் இல்லாமல் சில சங்கடங்களை சந்திக்கும்படி தான் இருக்கும். இது எவ்வளவு நாளைக்கு இருக்கும் அப்படின்னு அறுதி இட்டு கூற முடியாது. ஒரு தோராயமாக அப்படி சொல்லணும்னா குறைந்தபட்சம் 18 + 18 36 ஆண்டுகளாவது கால சர்ப்ப தோஷத்தின் பிடியில்தான் ஒரு ஜாதகர் இருக்க முடியும். ராகுவோ கேதுவோ ஒரு முறை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் கால அளவு 18 ஆண்டுகள். 2 முறை சுற்றி வந்த பிறகுதான் இப்போ நம்ம ஏழரை சனி ஏழரை வருடம் என்று சொல்கிறோம். ஆனால் கால சர்ப்பத்திற்கான பரிகாரம் அவர்கள் மத்திம வயதில்தான், கால சர்ப்ப தோஷத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் மத்திம வயதில்தான் ஒரு நல்ல ஒரு நிலையை அடைய முடியும். எவ்வளோ போராடினாலும் வாழ்க்கை போராட்டமாக தான் இருக்குமே தவிர அவர்களினுடைய வாழ்க்கை அவ்வளவு எளிதாக பூந்தோட்டமாக இருந்து விடாது. அவர்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உருவாக வேண்டுமெனில், அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் உருவாக வேண்டுமெனில் குறைந்தபட்சம் 36 ஆண்டுகள், இப்படி வேண்டுமானால் எளிமையாக சொல்லலாம். இந்த கால சர்ப்ப தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்களினுடைய வாழ்க்கை முற்பகுதியை விட மத்திம பகுதியில்தான் நன்றாக இருக்கும்.
ராகுவை போல கொடுப்பாரும் இல்லை, ராகுவை போல கெடுப்பாரும் இல்லை. ராகு ஆண்டியையும் அரசனாக்கி அழகு பார்க்கும். கேது முட்டாளை கூட ஒரு ஞானத்தை கொடுத்து அறிவாளியாக்கும், அறிஞனாக்கும். இந்த ராகுவும் கேதுவும் மாறுவதை நாம் பெருசாக கன்சிடர் பண்ணுறதில்ல. நமக்கு தெரிந்ததெல்லாம் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படின்னு தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ராகு கேது பெயர்ச்சி கூட திருமண தடையை நீக்கும், புத்திர பாக்கியத்தை கொடுக்கும், நிலைத்த உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும், புத்திசாலித்தனமான பல முடிவுகளை எடுக்க வைக்கும், நல்ல முதலீடுகளை தேர்ந்தெடுப்பதற்கான வழிவகைகள் செய்யும். இந்த கால சர்ப்ப தோஷத்தால் பாதிக்கப்பட்டால் என்ன பரிகாரம் செய்யலாம்? சிதம்பரம் நடராஜரை தரிசித்து வரலாம். திருநாகேஸ்வரம் கோயிலுக்கு சென்று வரலாம். காளஹஸ்தி சென்று பரிகாரம் செய்து வரலாம். பாம்பு புத்துக்கு வெள்ளிக்கிழமையிலே பால் வார்த்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் பாம்பு புத்துக்கு தூவி நாகாத்தம்மனை வழிபட்டு வரலாம். ஆக மொத்தம் காலசர்ப்ப தோஷம் என்பது எளிதாக கடந்து விடக்கூடிய ஒரு தோஷம் அல்ல. அதே சமயம் காலசர்ப்ப தோஷம் வந்தால் உயிருக்கு ஆபத்தாகிடுமா அப்படின்னு வந்து பயமுறுத்துறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. காலசர்ப்ப தோஷம் வாழ்க்கையை உணர்த்தும், வாழ்க்கை பாடம் நமக்கு கொடுக்கும், வாழ்க்கையை கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக நம்ம நினச்சிக்கலாம். இந்த உலகத்திலே முழுக்க முழுக்க இது அதிர்ஷ்டமான குழந்தை, 100% இந்த குழந்தை பிறந்த பிறகுதான் எங்கள் குடும்பம் ரொம்ப ஆஹா ஓஹோன்னு இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த குழந்தை ரொம்ப துரதிர்ஷ்டமான குழந்தை, இது ஏன் தான் பிறந்துச்சோ அப்படின்னு சலித்து கொள்வது போலவும் எதுவுமே இல்லை. வாழ்க்கையில் ஏற்றம் என்று ஒன்று இருந்தால் இரக்கம் என்று ஒன்று உண்டு. ஆகையினால் எல்லார் வாழ்க்கையிலும் எல்லா காலமும் சுக்கிர திசை இருந்து விடாது. எல்லார் வாழ்க்கையிலும் எப்போதும் குரு திசை நடந்து விடாது. சனியை சந்தித்து தான் ஆக வேண்டும், ராகு கேதுவை சந்தித்து தான் ஆக வேண்டும், ஓடி ஒளிந்து விட முடியாது. ஆகையினால் காலசர்ப்ப தோஷத்தை எண்ணி கவலை கொள்ள தேவையில்லை, கவனமாக இருந்தால் போதுமானது. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நம்ம சேனல் லிங்கை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.